அண்மையில் டால்பின் ஒரு பெண்ணை தாக்குவது போன்ற வீடியோ சமூக வலைத்தளத்தில் வைரலாகி இருந்தது. அது உண்மையில் நடந்தது அல்ல, அது ஒரு AI video என்பதே உண்மை. டால்பின் தாக்குதல்களால் மனிதர்கள் இறப்பது என்பது மிகவும் அரிதான நிகழ்வு. பதிவு செய்யப்பட்ட தகவல்களின்படி டால்பின் தாக்குதலால் ஒரே ஒரு மரணம் மட்டுமே உறுதிப்படுத்தப்பட்டுள்ளது. இந்த சம்பவம் பிரேசிலில் 1994ஆம் ஆண்டு நடந்தது. அங்கு டியானோ என்று அழைக்கப்பட்ட ஒரு தனிமைப்படுத்தப்பட்ட பாட்டில் நோஸ் டால்பின் கடற்கரையில் நீச்சல் அடித்தவர்களை தாக்கியது. அந்த தாக்குதலில் ஜோவா ஃபாலோ மொரேரா என்ற 30 வயதுடைய ஒருவர் டால்பின் அவரை தாக்கியதால் ஏற்பட்ட உள் இரத்தப்போக்கு காரணமாக மருத்துவமனையில் இறந்தார். தகவல்களின்படி இந்த டால்பினை சிலர் வேண்டுமென்றே துன்புறுத்தியதாலேயே அது ஆக்ரோஷமாக நடந்து கொண்டது என்று கூறப்படுகிறது. டால்பின்கள் பொதுவாக மனிதர்களுடன் நட்பாக பழகும் விலங்காக அறியப்படுகின்றன. இருப்பினும் அவை வன விலங்குகள் மற்றும் அரிதான சந்தர்ப்பங்களில், குறிப்பாக தாங்கள் அச்சுறுத்தப்படுவதாக உணர்ந்தால் அல்லது அவற்றின் குட்டிகளை பாதுகாக்கும் போது மனிதர்களை தாக்கக்கூடும். ஆனால் இந்த தாக்குதல்கள் வேட்டையாடுவதற்காக அல்ல. மேலும் டால்பின் தாக்குதலால் மனிதர்கள் இறந்த சம்பவங்கள் மிக மிக அரிதானவை.